ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வரும் பலரும் அவரவர் நட்சத்திரத்தைப்படி நாங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது என்று கேட்கிறார்கள். எல்லா தெய்வத்தையும் எல்லோரும் வணங்கலாம் என்றாலும் அந்தந்த நட்சத்திரங்களுக்கென்று சில சிறப்பு தெய்வங்கள் இருக்கின்றன. இறைவனின் திருவடி அணுக்கம் இருந்தால் கொடிய வெம்மையும் மாலை சந்திரனின் குளுமையை தரும் விதமாய் மாறும். இது ஆன்மீக பெரியோர்களின் கருத்து. பிணி, வறுமை, தீவினைகள், பயம் என எந்த பிரச்சனைகளாக துயரங்களாக இருந்தாலும் நமக்கு தெய்வத்தின் நடுவில் இருந்தால் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் விலகி போகும். ஜாதகத்தில் கிரகச்சாரங்கள் சரியில்லை, திருமணம் தடைபெறுகிறது, களத்திரத்தில் தோஷம் இருக்கிறது, பித்ருதோஷம் இருக்கிறது, சந்ததிகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், பணம் இருந்து என்ன பலன், வழக்குகள் வாட்டி வதைக்கின்றன, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகளை சொல்லி பலரும் புலம்புகிறார்கள். இவற்றை எதிர்கொள்ளும் வல்லமையை, துன்பங்களை எளிதில் கடந்து செல்லும் பக்குவத்தை, தோஷங்கள் இல்லாத சந்தோஷ வாழ்க்கை பெறுவதற்கு தெய்வ பலம் உறுதுணையாக நிற்கும். இறைவனின் அனுக்கிரகம் இருந்தால் எந்தவித கோள் சாரமும் நமக்கு துன்பம் விளைவிக்காது. அதனால்தான் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் என்று பாடி வைத்திருக்கிறார்கள் பெரியோர்கள். எல்லோருக்குமே இறையருள் தேவை. அதற்கு தினமும் இறை வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். ஜோதிட நூல்கள் குறிப்பிட்ட ஜாதகர் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபடுவதால் எண்ணற்ற பலன்களை பெறலாம் என்று நமக்கு வழிகாட்டுகின்றன. அவரவர் நட்சத்திரப்படி எந்தெந்த தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு அது மேலும் உதவியாக இருக்கும். அஸ்வதி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் கேது கிரகத்தின் ஆதிக்கத்தை பெறுகிறார்கள். கேது பகவான் ஞானகாரகர். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீகம், தத்துவம், வழிபாடுகள், வெளிநாட்டு தொடர்புகள், மருத்துவம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் ஈடுபாடு வரும். கேது பகவானுக்கு அதிபதி விநாயகப் பெருமான். ஆகவே அஸ்வினி, மகம், மூலம் ஆகியவற்றை ஜென்ம நட்சத்திரமாக பெற்ற அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் அருகம்புல் மற்றும் பலவித மலர்களால் விநாயகரை அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. மேலும் 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வழிபாட்டை பின்பற்றி பலவிதமான பலம் பெறலாம்.
பரணிபுரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். சுக்கிரன் கலைத்துறகாரகர். நல்ல வாழ்க்கை துணை, சந்தோஷமான சுகவாழ்வு, வாகன வசதி, கலைகளில் ஈடுபாடு, மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை ஆகியவை இவர்களுக்கு இருக்கும். சுக்கிர பகவானின் அதிதேவதை மகாலட்சுமி. ஆகவே வெள்ளிக்கிழமைகளில் வெண்ணிற மலர்கள் சார்த்தி பால் நைவேத்தியம் பண்ணி கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனின் ஆதிக்கத்தை பெறுவார்கள். சூரியன் ஆத்மகாரகன், பித்ருகாரகர், அதிகாரம், அந்தஸ்து, தலைமை தாங்கும் தகுதி, அரசாங்க தொடர்பு, நேர்மை, கம்பீரம், தர்ம சிந்தனை ஆகிய அம்சங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையப்பெறும். சூரியனின் அதிதேவதையாக சிவபெருமான் திகழ்கிறார். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவப்பு நிற மலர்கள் சமர்ப்பித்து கோதுமை பண்டம் நிவேதனம் செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. அதனால் நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உயர் பதவி வாய்ப்பு கிடைக்கும். 1, 10, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் இந்த வழிபாட்டை செய்து நல்ல பலன் பெறலாம். அடுத்து ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தை பெற்றவர்கள். சந்திரன் மனோகாரகன், மாத்திருகாரகனும் ஆவார். கற்பனை வளம், பரிவு, பாசம், நேசம், பொறுமை, ஏற்றுமதி இறக்குமதிகளில் நல்ல வாய்ப்பு, ஆடை ஆபரணங்களில் விருப்பம் ஆகிய அம்சங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். சந்திரனின் அதிதேவதை அம்பாள். ஆகவே திங்கட்கிழமைகளில் வெளியில மலர்களால் அம்பாளை அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து வழிபட்டு வந்தால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நிறைவேறும். முயற்சிகள் அமோக வெற்றி பெறும். 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களும் அம்பாளை வழிபட்டு வளம் பெறலாம். அடுத்து மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். பூமிகாரகன் என்றும் சகோதரகாரகன் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார்கள். செவ்வாய் வீரதீரம், தைரியம், விளையாட்டு, கட்டடக்கலை, மருத்துவம், இராணுவம், காவல் ஆகியவற்றில் இந்த அன்பர்கள் மேம்பட்டு விளங்குவார்கள். செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமானாகையால் இந்த நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு செந்நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவரும் இப்படி முருகனை வழிபட்டு சஷ்டிகவசம் பாடி வணங்கி வந்தால் சகலவிதமான தடைகளும் நீங்கும், எதிலும் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள். ராகு போககாரகர். புதிய சிந்தனை, கண்டுபிடிப்புகள், சகல துறைகளிலும் ஆர்வம், தனிமை விரும்புதல் இவையெல்லாம் இந்த அன்பர்களின் குணாசியங்களாக இருக்கும். ராகுவின் அதிதேவதை துர்க்கை. ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கை அம்பாளை பலவித வண்ணமலர்களால் அர்ச்சித்து வழிபட்டு வருவது விசேஷம். 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதனால் எதிர்பாராதபடி செல்வங்கள் சேரும், புகழ் உயரும்.
புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். குரு தனகாரகன், புத்திரகாரகன் ஆவார். தனம், சத்புத்திர பாக்கியம், புகழ், நேர்மை, கடமை தவறாமை, வங்கிப்பணி, அதீத பக்தி ஆகிய அம்சங்கள் இவர்களுக்கு உண்டாகும். குருவின் அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சமர்ப்பித்து கொண்டைக்கடல் நிவேதனம் செய்து வழிபடலாம். 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இப்படி வழிபடுவதால் இல்லத்தில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும், மங்கள காரியங்கள் கூடி வரும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சனியின் ஆதிக்கம் பெற்றவர்கள். சனி பகவான் ஆயுள்காரகர், தொழில்காரகன் ஆவார். நிதானம், வேதாந்தத்தில் நாட்டம், விவசாயம், எண்ணெய் வித்துக்கள் சார்ந்த பணிகள், கனிமம், தலைமை பொறுப்பு இவையெல்லாம் அவர்களுக்கு அமையும். சனி பகவானுக்கு அதிதேவதையான வெங்கடேச பெருமாள் விளங்குகிறார். இந்த நட்சத்திரக்காரர்கள் சனிக்கிழமைகளில் திருவேங்கடனுக்கு துளசி கருங்குவளை மலர்களை சமர்ப்பித்து எள்ளெண்ணம் படைத்து வழிபட்டு வந்தால் சகலவிதமான சுபிட்சங்களும் கிடைக்கும். தடைகள் யாவும் விலகும். 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் இங்கனம் வழிபட்டு நன்மை அடையலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள் புதன் கிரகத்தில் ஆதிக்கம் பெறுகிறார்கள். புதன் புத்திகாரகன். சிறந்த கல்வி, வேலைவாய்ப்பு, வியாபாரம், கணினி, எலக்ட்ரானிக்ஸ், மீடியா, ஜோதிடம் சார்ந்த பணிகள், வாக்குவன்மை, சாமர்த்தியம் ஆகியவை இந்த அன்பர்களுக்கு அமையும். புதனின் அதிதேவதை மகாவிஷ்ணு. ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி, பச்சை நிற மலர்கள் சமர்ப்பித்து வழிபட்டு வரலாம். 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தோறும் இப்படி வழிபடுவதால் புகழும் கீர்த்தியும் உண்டாகும். இப்படி இதில் சொல்லியுள்ளபடி அவரவர் நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வங்களோடு குலதெய்வத்தையும் தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வந்தால் எல்லா விதமான தோஷங்களும் பீடைகளும் நீங்கும். வாழ்வில் சந்தோஷம் பொங்கிப் பெருகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.